மூலம் நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களோ பெண்களோ திருமணம் செய்து கொண்டால் திருமணத்துக்கு பின்பு மாமனார் மாமியாரின் ஆயுளை பாதிக்குமா? நிச்சயமாக உறுதியாக இது கிடையவே கிடையாது. ஜாதகர் ஜாதகர் அவங்களுடைய ஜாதகத்தில் மூன்றாம் இடம் வலுவாக இருந்தால் மாமனார் மாமியாருக்கு பாதிக்காது, ஆயுளை எந்த விதத்திலையும் பாதிக்காது. இன்னொன்று, அவங்க மாமனாரோட மாமியாரோட ஜாதகத்தில் 8ஆம் இடம், அதாவது ஆயுள் ஸ்தானம் எப்படியோ அதுக்கு தகுந்தாற் போல தான் அவங்களுடைய ஆயுள் பாகம் வேலை செய்யும். மற்றபடி மருமகனோ மருமகளோ ஆயில்ய நட்சத்திரத்திலேயோ அல்லது மூல நட்சத்திரத்திலையோ பிறந்திருந்தாங்கனாக்கா இவங்களோட ஆயுளை எந்த விதத்துலையும் பாதிக்காது. அவங்கவுங்க விதிப்படி எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்களுடைய ஜாதகத்தில் கிரக நிலைகள் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் கிரக நிலைகள் வேலை செய்யும். மற்றபடி வரக்கூடிய மருமகளையும் அல்லது மருமகள் அவங்களுடைய ஜாதகத்தை வச்சு இவங்க கிரக நிலைகள் மாறாது. அவங்கவுங்க கர்ம பலன் எப்படியோ அதுக்கு தகுந்தாற் போல தான் அவங்கவுங்களுடைய ஜாதக கிரக நிலைகள் தகுந்த மாதிரி தான் கிரகங்கள் வேலை செய்யும். ஒரு பொதுவாக ஜோதிட பலன்கள் என்பது ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தும். மேலும் அனைத்து வயதில் உள்ள அனைவருக்கும் இது பொருந்தும். நன்றி.